மதுரையில் இருக்கக்கூடிய விமான நிலையத்திற்கு மன்னர் திருமலை நாயக்கர் பெயரை சூட்ட வேண்டும். மதுரையில் உள்ள விமான நிலையத்திற்கு மன்னர் திருமலை நாயக்கர் பெயரை சூட்ட வேண்டும். இது மத்தியிலும் மாநிலத்திலும் இருக்கக்கூடிய அரசாங்கத்திடம் இந்த மக்கள் சார்பாக நம்ம வைக்கக்கூடிய முதல் கோரிக்கை. ஏன் வைக்கணும்? எல்லா சமுதாயம் இருக்கு மதுரையில. ஏன்?
சில கோரிக்கைகள் வச்சிருக்கிறாங்க. குறிப்பா மதுரை விமான நிலையத்திற்கு திருமலை நாயக்கர் பெயர் வேணும்னு மத்திய அரசுக்கு இருக்கிறனால. அதுல பரத் பாருங்க, ரொம்ப புத்திசாலி. மாநில அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கல அவர். இந்த மேடையில நான் அப்பிருந்து பார்த்துட்டு இருக்கேன், தமிழ்நாட்டு மாநில அரசுக்கு ஏதாவது கோரிக்கை வைப்பாங்களான்னு பார்க்கறேன், ஒன்று வைக்கல. மத்திய அரசு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. நிச்சயமாக இதை நான் மத்திய அரசின் கவனத்திற்கு எடுத்து செல்வேன், எடுத்து செல்ல முடியும். ஆனால் இதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்கு என்பதை தெரிந்து கொள்ளணும்.